திராவிடர் கழகத்துக்காரர்களும் கடவுள் இல்லை என்று சொல்பவர்களும் இதே தருமபுர ஆதீனத்தை மிரட்டி இருக்கிறார்கள். பட்டின பிரவேசம்னு அவர் ஒன்று போவார். அவர் ஒரு பல்லக்கில் உட்காந்துக்குவார். அந்த பல்லக்கை மனிதர்கள் தூக்கி சுமப்பார்கள். இது மனிதனை மனிதன் தூக்கி சுமப்பது மனிதநேயத்திற்கு எதிரானது. அதனால நீ பட்டின பிரவேசம் போகக்கூடாது, முடிஞ்சால் நடந்து போ, அந்த பல்லக்கில் போகக்கூடாது அப்படி என்று சொல்லி அந்த பட்டின பிரவேசத்திற்கு எதிராக திராவிட கழகத்துக்காரர்கள், கடவுள் மறுப்பாளர்கள், சமதர்மத்தை விரும்புபவர்கள், பொது உடைமைக்காரர்கள் அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களைப் போல அவரை மிரட்டி பணம் பறித்தவர்கள் அல்ல. ஆனால் கடவுள் இருக்கு என்று சொன்ன பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க? ஆபாச படம் வச்சுக்கிறோம், ஒழுங்காக பணம் கொடுன்னு மிரட்டியிருக்கிறானா? அவன் நாத்திகனா? பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க நாத்திகர்களா? நாங்கள் நாத்திகர்களா?